கொலன்னாவை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதிகளில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்றுவதற்கான விசேட திட்டம் ஒன்றை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு இன்று முன்னெடுத்தது.
மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு, இடர் முகாமைத்துவ அமைச்சு, சிவில் பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து இன்று முற்பகல் இந்த திட்டத்தை முன்னெடுத்தனர். குப்பைகளை அகற்றுவதற்காக பல உள்ளூராட்சி மன்றங்களின் ஐநூறுக்கும் அதிகமான குப்பை அகற்றும் வாகனங்கள் கொலன்னாவைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி கொலன்னாவையில் முப்பத்தெட்டு கிராம சபை பிரிவுகளுக்குட்பட்ட முப்பத்தையாயிரம் வீடுகளிலிருந்து கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட உள்ளன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள கொழும்பு வாழ் மக்களின் நலன்புரி விடயங்களுக்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி செயலணியின் வேண்டுகோளுக்கிணங்க இராணுவத்தினர் இதனுடன் இணைந்துள்ளனர். அதன்படி கொழும்பில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் குவிந்த குப்பைகளை அகற்றுவதற்கு இராணுவத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்கிறது. கொலன்னாவையில் இன்று ஆரம்பமான இந்த திட்டத்துடன் இரண்டாயிரம் சிவில் பாதுகாப்பு படையணியின் உறுப்பினர்களும் ஆயிரத்தி ஐநூறு இராணுவத்தினரும் இணைந்துள்ளனர். அகற்றப்படும் குப்பைகள் மீத்தொட்டுமுல்ல, பொத்துவில் கும்புர மற்றும் கொகிலவாத் ஆகிய பகுதிகளில் தற்காலிகமாக கொட்டப்படுகிறது.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நாட்டை சூழ உள்ள சகல பிரதேசங்களிலும் இது போன்ற காட்சிகள் இன்றளவிலும் காணப்படுகின்றன. தற்பொழுது நாங்கள் மெகொட கொலன்னாவ பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் வடிந்தோடி இப்பொழுது அதன் வடுக்கலாக எஞ்சிருக்கின்ற இந்த குப்பை கூளங்கள், கழிவுகள் முறையாக அகற்றப்படுகின்றனவா என்பது குறித்து ஆராயும் பொருட்டு newsfirst சார்பில் இன்று நாம் கொழும்பு நகரை சூழ பயணித்திருந்தோம். அதன் போது இப்பொழுது நாங்கள் இருக்கின்ற இந்த மெகொட கொலன்னாவ பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எமக்கு கூறியிருந்த ஒரு விடயம்தான், துருவாடைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எமக்கு ஒரு விமோசனத்தை பெற்றுத்தாருங்கள் என்று. newsfirst செய்திகளுக்காக ஃபஸ்லுல்லா முபாரக், மெகொட கொலன்னாவ பகுதியிலிருந்து.
கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக சுமார் ஐநூறு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையினால் பிரதேசத்தில் ஏற்படும் வாகன நெரிசலை குறைப்பதற்காக முடியுமான அளவு மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு இராணுவத்தினர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.